குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குருசாஸ்த ஹர் பிரம்ம தஸ்மய ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியே சரணம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மேஷதா. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நாம் பூமிகாரகன் பூமாதேவியினுடைய புதல்வன் நவ கிரகங்களில் முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது செவ்வாய் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? செவ்வாய் தான் வந்துட்டு உடல் ஆரோக்கியத்துக்கே அதிபதி. ஒரு நல்லது ஒரு தேக ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணும். அப்படிப்பட்ட செவ்வாய் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2024 கடக ராசியில் நீச நிலையில இருந்து வக்ரமாகிட்டார். அதன் பிறகு பின்னோக்கி பயணமாகி மிதுனம் ராசிக்கு போனார். இப்போது பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி, அதாவது மாசிக்கு குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுனம் ராசியில் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. இப்போது செவ்வாயினுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு அங்காரகன், செவ்வாய் வந்துட்டு சகோதரக்காரகன், செவ்வாய் வந்துட்டு காமாதிபதி.
இவ்வளவு அம்சங்களை கொண்ட ஒரு அற்புதமான முக்கியமான கிரகம் பூமாதேவியினுடைய புதல்வன் செவ்வாயினுடைய அந்த நிலை அப்படிங்கிறது வலுவாக இருந்தால் தான் ஒருத்தருக்கு மனை, நிலம், சொந்த வீடு இதெல்லாம் அமையும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வலுவாக இருக்கும். செவ்வாய் வந்துட்டு கோபத்துக்கு, வீரத்துக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறார் இல்லைங்களா, பலம் அடைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த செவ்வாய் பலம் அடைகிறதுனால உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எல்லாருக்கும் செவ்வாயினுடைய பரிபூரண அருள் கிடைக்க முருகப்பெருமான வேண்டி வீடியோக்குள்ளே போகிடலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் வந்துட்டு டிசம்பர் மாதம் வக்ரகதி அப்படிங்கிறத அடைஞ்சிட்டு இருந்தார். செவ்வாய் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டுக்கும் 7வது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அவர் பலமிழந்து போனார் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு இடத்துக்கு உண்டான ஒரு ஆதிபந்தம் அப்படிங்கிறது எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தனம், வாக்கு, குடும்பம் இதற்கு குறிக்கக்கூடிய 2ஆம் வீட்டுக்கு அதிபதி பலமிழந்து போயிட்டார் அப்படிங்கும்போது காசு பண புழக்கம் அப்படிங்கிறது இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, திருமணத்திற்கு தடை, ஒரு சரியான இடத்துல பொண்ணு பார்க்க போனால் எத்தனையோ இடத்துல இருந்து மாப்பிள்ளை கூட வந்து பார்த்தாங்க, எதுவுமே வந்து நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் துலாம் ராசிக்கு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இப்போது நேரம் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சிம்மத்தில் குரு இருந்துக்கிட்டு பணத்தை வர விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ 2ஆம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போயிட்டார் அப்படிங்கிறப்போ சுத்தம் கெட்டவன் கெட்டினா தான் ராஜயோகம், நல்லவன் கெட்டு போனால் அது ரொம்ப மோசமான அமைப்பு அப்படிங்கிற மாதிரி 2025 அப்படியே அப்படியே எப்படி சொல்கிறது, துலாம் ராசி சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எல்லாம் உண்மை தான். மார்ச் மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஏப்ரலுக்கு பிறகு தான். ஆனால் எல்லாருமே 2025 நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஜோசியர். எனக்கு என்னமோ 2025 பிறந்ததுலேருந்து ரொம்ப புரட்டி போட்டு அடிக்குது, ஒன்று நேரம் ஒன்றும் சரியில்லை போல இருக்கே அப்படிங்கிறத இன்றைக்கி எதை நம்பி எதுவும் செய்ய முடியலையே, நானும் எத்தனையோ கோவிலில் போயிட்டு வேண்டிட்டேன், எவ்வளோ பரிகாரங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பல் கூடிய ஒரு நிலைமையில தான் துலாம் ராசிக்காரர்கள் இருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் வந்துட்டு மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. 2க்கும் 7க்கும் அதிபதி பலம் அடைகிறார் அப்படிங்கும்போது நீங்கள் பலம் அடைஞ்ச மாதிரி நமக்கு ஒரு பலம் அப்படின்னு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்களா ஒரு உத்வேகம், ஒரு புது ரத்தம் பாஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். நிம்மதியான ஒரு உறக்கத்திற்கு பிறகு எந்திரிச்சா எப்படி இருக்கும், ஒரு புத்துணர்வோடு. அந்த மாதிரி எங்கேயாவது மனசுக்கு பிடிச்சவங்களோட ஒரு பயணம், மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு திருப்தி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு உணர்வு இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். மாசி 9ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பலம் அடைஞ்ச உடனேயே கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சீராகும். இதற்கு முன்னாடி கொடுத்த இடத்துல பணம் வரல, நம்ம வாங்கின இடத்துல நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்ம ஒருத்தவனுக்கு ஜாமீன் போட்டு கொடுத்துருப்போம், நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம், நமக்கு ஒரு 10 லட்ச ரூபா வர வேண்டியிருக்கும், அசால்ட்டாக போட்டுருவோம், என்ன தர மாட்டோமா, சும்மா சும்மா ஃபோன் அடிச்சுட்டு இருக்க நம்பிக்கை இல்லையா, போவியா இல்லையா அப்படிம்பாங்க.
நெருங்கின நட்பு, நெருங்கின சொந்தம், இல்லை பெருசாக வந்துட்டு ஒரு கண்டித்து காட்டவும் முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் நமக்கு கொடுத்தவன் நம்மளை டார்ச்சர் பண்ணி எடுத்துருவான். சொந்த பந்தம்லாம் பார்க்க மாட்டான், அதெல்லாம் பணத்தை எடுத்து வைப்பா அப்படிங்கிற மாதிரி, நம்ம இத்தனாம் தேதி தரேன், இத்தனாம் தேதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கூட கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம கொடுத்தோம், நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கான் இல்லைங்களா? அதனால் வாக்கு ஸ்தானமும் கெட்டு போச்சு. ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பலம் இழந்ததுனால சொன்ன தேதியில் பணத்தை கொடுக்க முடியலை, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலை அப்படின்னு இருந்த நிலமை மாறி, இந்தாப்பா பணம் எடுத்துகிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி, இனிமேல் எங்கே இருந்தாவது பிச்சை எடுத்தாலும் எடுக்கலாம், இவன் மாதிரி ஆள்கிட்ட கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வெளியில் வந்துடுவீங்க. கடன்லேருந்து அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறது கூடும். உங்களுக்கு கண்கூடாவே தெரியும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வக்ர காலகட்டத்தில் திடீர் திடீர்னு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு மாதம் ஒரு 20,000 அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா, இப்போ திடீர் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா சொந்தத்தில் அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு காசு பணம் வெட்டி செலவு, விரைய செலவு, மருத்துவ செலவு அப்படிங்கிறது நாலா பக்கமும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு அலைஞ்சிருக்கும். இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடும்ப செலவு அப்படிங்கிறத குறைக்கிற மாதிரி ஆயிரும். ஒரு ஆசைப்பட்டு பிள்ளைங்க ஒன்று கேட்டால் கூட வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழல், காசு இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அது இதற்கு மேலே சரியாகிடும். குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல் என்பது சீராகும். பணம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கடை வச்சுருக்கேன், ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னா அவங்களுடைய பணியாளர்கள்கிட்ட உங்களுக்கு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருந்திருக்காது. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் எடுப்பாங்க, திடீர்னு ஓடி போயிடுவாங்க, இல்லைனா உட்காந்து ஓப்பி அடிப்பாங்க. ஆள் இருந்தால் வேலை செய்வாங்க, ஆள் இல்லைன்னா வேலை நடக்காது அப்படிங்கிற நிலமை அப்படிங்கிறது மாதிரி நல்லதொரு பணியாளர்கள் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. நல்ல ஒத்துழைக்கக்கூடிய பணியாளர்கள் கிடைப்பாங்க. உங்களால் அவங்களுக்கும் ஒரு 10 ரூபா சம்பளம் அப்படிங்கிறது கூட கிடைக்கும். அவங்களால நீங்களும் ஒரு 10 ரூபா லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக அடையலாம். அந்தளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாமே நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வகையில் கொஞ்சம் மாறுது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலையை செஞ்சாலும் மேலதிகாரிகள் நம்மளை கூப்பிட்டு சின்ன சின்ன பாராட்டுகள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அது நமக்கு ஒரு பெரியதொரு உத்வேகத்தை கொடுக்கும். பரவாயில்ல, இத்தனை நாளாக நம்மளை கண்டுக்காமல் இருந்தாங்க, இப்போ நம்மளை கூப்பிட்டு பாராட்டுறாங்க. நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சோம் அப்படின்னா ஒரு சம்பள உயர்வை கேட்கலாம், ஒரு அட்வான்ஸ் கிட்வான்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடும். அதே மாதிரி இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் தான் அப்படிங்கிறதுனால அவர் பலமடையும் போது இன்னொரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். ஏதோ ஒரு மன வருத்தம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சுக்கிட்டோம், வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, ஆளுக்கு ஒரு பக்கமாக திசையை பிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம், இப்படி பிரிந்து போனவர்கள்லாம் சேரலாம். காதல் உறவுகள் இருக்கிறவங்க கூட இதுக்கு மேலே இந்த பிரிவு அப்படிங்கிறது இல்லாமல் மறுபடியும் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பிறகு, அதாவது மாசி 9ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கும். ஆணோ பெண்ணோ ஒரு நல்லதொரு வரன் அமையும். இந்த ஒரு காலகட்டத்தில் அமையக்கூடிய வரன் நல்லதொரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக, நல்லதொரு குணம் உள்ளவங்களாக, நல்லா சம்பாதிக்கக்கூடியவர்களாக, உங்களை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குடும்பத்தில் இருந்து வரக்கூடியவராக ஒரு நல்லதொரு வரன் அப்படிங்கிறது அமையும். ஆணோ பெண்ணோ. அதே மாதிரி நம்ம கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மனைவிக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சாங்க அப்படின்னா தாராளமாக அனுப்பி வைக்கலாம். நல்லது உத்தியோகம் கிடைக்கும். படிப்புக்கு தகுந்த வேலை நல்லது ஒரு சம்பளத்தோடு கிடைக்கும். வீட்டிலேயே ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் கூட நீங்கள் அதை உருவாக்கி கொடுக்கலாம். கணவனாக மனைவியும் மனைவியால் கணவனும் சேர்ந்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறத இந்த செவ்வாய் வந்துட்டு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் கூட காலை நேரத்தில் ஒரு பெண்களை வச்சு தான் தொழில் அப்படிங்கிறத செய்யணும். அதாவது மனைவியை கொண்டு போயிட்டு கல்லா உள்ள உட்கார வைக்கலாம், இல்லை திருமணம், அதாவது தாயோ சகோதரிகளோ ஒரு திருமணத்துக்கு ஒரு தீபம் ஏற்ற வச்சு ஒரு சாமி கும்பிட்டுட்டு அவங்கள கொஞ்சம் நேரம், அதாவது ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா பெண்களை வச்சு தொடங்குங்க, சரிங்களா? அது அன்றைய தினம் லாபம் அப்படிங்கிறது நல்லதொரு வியாபாரம், நல்லதொரு வாடிக்கையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கு கிடைப்பாங்க. இப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது பொறுத்திருக்கு. அஷ்டம குருவால் காசு பணம் அப்படிங்கிறது மறுத்தது பார்த்தீங்களா? அதையும் தாண்டி இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பிறகு 10 ரூபா காசு பண புழக்கம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.